வேளாங்கண்ணி, காரைக்கால், பேரளம், மயிலாடுதுறை, அம்பகரத்தூர் மற்றும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரயில் பயணிகள் சங்கத்தை சார்ந்த அனைத்து பொறுப்பாளர்களும், அதாவது ஒரு சங்கத்துக்கு ரெண்டு பேர் தான் வந்திருக்கோம், அதுக்கு தான் இவ்வளவு கூட்டம். ஆனா சங்கத்துல உள்ளவங்களை எல்லாம் கொண்டு வந்து உக்கா உட்கார வைக்கணும்னு சொன்னாக்கா அது வந்து உள்ள அந்த ஏரியா பத்தாது, பைபாஸ் தான் அடப்பட்டு போயிடும். இது மட்டும் இல்லாம வணிகர் சங்கம், வர்த்தக சங்கம் மற்றும் சேவை சங்கங்கள், அனைத்து அரசியல் கட்சிகள் அவங்கெல்லாம் வந்து சரி நீங்க போங்க, கண்டிப்பா ரயில்வே வந்து உங்களுடைய கோரிக்கையை ஏற்பாங்க, இத்தனாயிரம் கோடி செலவு பண்ணி பேரளம் திருநள்ளாறு காரைக்கால் டிராக் ரெடி பண்ணி வேளாங்கண்ணியிலிருந்து திருநள்ளாறு பேரளம் வழியாக ரயிலை இயக்க வேண்டும் என்பதற்காக தென்னக ரயில்வே பெரும் செலவு செய்து இந்த டிராக்கை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. முதற்கண் தென்னக ரயில்வேக்கும்.
திருநள்ளாறு ரயில் நிலையத்தில் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டத்தில் திருநள்ளாறு ரயில் பயணிகள் சங்கம் மற்றும் திருநள்ளாறு கோயில் நகர வர்த்தகர்கள் சங்கம் மற்றும் அனைத்து சங்கங்களும் இணைந்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தை அடுத்த கட்டம், நான் அன்றே சொன்னேன், அடுத்த கட்டமாக எடுத்துச் செல்ல வேண்டும் என்று. அதன்படி இன்று இந்த போராட்டம் நடக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த அடுத்ததாக திருநள்ளாறில் இருக்கின்ற அனைத்து வணிக பெருமக்களும் ஒன்றிணைந்து அனைத்து கடைகளையும் அடைத்து ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மத்திய அரசு இதை கண்டுகொள்ளவில்லை என்றால் வரும் சனி பெயர்ச்சி மார்ச் ஆறாம் தேதி நடைபெறுகிறது. அதற்காட்டியும் இங்கு இந்த பொதுமக்கள் அனை அனைவரையும் திரட்டி மிகப்பெரிய போராட்டமாக இது நடத்துவோம். ஏனென்றால் எங்களுக்காக ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது இந்த வர்த்தகர்களுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் தான் இந்த வழித்தடம் என்று சொன்னார்கள். இப்போது பார்த்தால் வெறும் கறி வண்டி மட்டும் ஏற்றிக் கொண்டு ரயில் சென்று கொண்டிருக்கிறது. காரைக்காலுக்கு இப்போ செல்ல வேண்டும் என்றால் அங்க ஒரு அரை மணி நேரம் நாங்கள் நிற்க வேண்டியது இருக்கு. எந்த மூணு இடத்துல மேம்பாலம் கட்டாமல் ரயில் பாதை அமைத்ததற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிக்காமல் விட்டதற்கு காரணமே பொதுமக்கள் சென்று வரல, சென்று ஈஸியாக அடுத்த சென்னைக்கோ அடுத்தடுத்த இடங்களுக்கு ஈஸியாக சென்று வரலாம், அங்கிருந்து பக்தர்கள் நிறைய இங்க வருவார்கள், அவர்கள் மூலம் இங்க திருநள்ளாறில் வியாபாரம் பெருகும் என்று நாங்கள் எல்லாம் எண்ணினோம். ஆனால் தற்போது எட்டு மாத காலமாகியும் இன்னும் இது நடைபெறவில்லை. நடைபெறாத போது நாங்கள் இந்த சனி பெயர்ச்சிக்கு முன்பாக எத்தனை நாள் வேண்டுமானாலும் கடை அடைக்கிறதற்கு நாங்கள் இந்த வியாபாரிகள் ஒன்று கூட்டி அனைவரும் முடிவு செய்வோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
எந்த நோக்கத்திற்காக இந்த ரயில்வே தடம் போடப்பட்டதோ அந்த நோக்கத்தை செம்மையாக ரயில்வே துறை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. இது மேம்போக்காக பொதுமக்களுக்காக போடப்பட்ட ரயில்வே தடம் போல தெரிந்தாலும் இது முழுக்க முழுக்க வர்த்தக ரீதியாக அம்பானியின் அதானியின் அந்த போட்டு துறைமுகத்துக்கு நிலக்கரி இறக்குமதி ஏற்றுமதிக்காகவும் இன்னபிற சமூக கேடான காரியங்களுக்காகவும் மட்டுமே இந்த வழித்தடம் தற்பொழுது பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஆரம்பிக்கப்பட்ட போது இதன் நோக்கம் பொதுமக்களுக்கு, இங்கே இருக்கின்ற மும்மத தலங்களுக்கு வரக்கூடியவர்களுக்காக இந்த ரயில்வே தடத்தை போடுகிறோம் என்ற பெயரால் பல கோடி ரூபாயை அந்த தனியார் துறைமுகத்திற்காக செலவு செய்து இந்த ரயில்வே தடம் போடப்பட்டுள்ளது. சரி, போனது வரைக்கும் பரவாயில்ல, நீ அதை நிலக்கரியை விட்டுக்க, அந்த கேப்ல கொஞ்சம் இந்த பொதுமக்கள் போற மாதிரி ஒரு ட்ரெயினாவது விடலாம்ல. நீ வெறும் நிலக்கரிக்கு மட்டுமே இந்த தடத்தை பயன்படுத்தினால் இவ்வளவு இடங்களை நாங்கள் இழந்திருக்கிறோம். எங்கள் நேரங்களை தினம் தினம் உயிரினும் நேரங்களை நாங்கள் செலவு செய்து கொண்டிருக்கிறோம். அவசர தேவைக்கு கூட நகர பகுதிக்குள் நுழைய முடியாமல் மக்களுக்கு இது பயன்படும் என்கிற அடிப்படையில தான் நாங்கள் இதை அனுமதித்தோம். ஆனால் நீ நிலக்கரியை மட்டுமே ஓட்டி எங்களுடைய நேரங்களை மட்டுமல்லாமல் அரசுடைய பணத்தையும் வீண் செய்து கொண்டிருக்கிறாய். எனவே இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து இந்த மத்திய அரசுக்கும் ரயில்வே துறைக்கும் எச்சரிக்கை விடுக்கிறோம். இனி பொதுமக்கள் ரயில் இயங்காவிட்டால் நிலக்கரி ரயில் நிச்சயம் இயங்காது. அதனை தடுத்து நிறுத்துவோம் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் உறுதி கூறுகிறோம். நன்றி, நன்றி.
இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சிக்கு திருநள்ளார் ரயில் பயணி சங்கத்தினுடைய செயலாளர் தோழர் இ பொன் ப- பன்னீர்செல்வம் அவர்களை தலைமையேற்றும். இன்னும் ப-
ரயிலை கேட்கின்றோம். இயக்கிடு, இயக்கிடு. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ரயில்வே துறை நிர்வாகமே இயக்கிடு, இயக்கிடு.
வரக்கூடிய பதில் போர்டு பார்த்துக்கோ அப்படிங்கிறாங்க. போர்டு தான் முடிவு பண்ணுங்கிறாங்க. அதாவது ஆண்டவன் மேல இருக்கான், ஆண்டவன் பார்த்துக்குவான்னு சொல்ற கதையில அங்க வந்து எங்களுக்கு வந்து பதில் வந்துட்டு இருக்கு. இதனால என்னன்னு சொன்னா பொதுமக்கள் ரயில்வே பயணத்தை வந்து மேற்கொள்ளணும். இவங்களுடைய கான்செப்ட் என்னன்னு சொன்னா சரக்கு ரயில்ல எத்தனை கோடி ரூபாய் நம்ம சம்பாதிக்கணும், அப்ப அந்த இத்தனை கோடி ரூபாய் சம்பாதிச்சா அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் ஒண்ணு கிடைக்குது. அதாவது சரக்கு ரயில்ல இத்தனை கோடி இந்த பகுதியில வந்து ஆஹ் வரவு வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் தென்னக ரயில்வே வந்து இப்ப இருக்கு. அதே நேரத்துல இந்த திருநள்ளார் சனீஸ்வர பகவான் கோயில், அந்த கோயிலுக்கும் நாகூர் நாகூர் தர்கா மற்றும் வேளாங்கண்ணி மாதா கோயில் அனைத்திற்கும் மக்கள் வந்து போர் வீலர்ல தான் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு.
போராட்டம் அங்கே இங்கே போகிற நடந்துட்டு இருக்கு, அங்கே போராட்டம்.
நான்கு சக்கர வாகனத்துல வர்றாங்க, வசதி படைச்சவங்க அதுல வர்றாங்க, வசதி இல்லாதவங்க ரயில்ல தான் வரணும்.
ம்.
அந்த ரயிலை வந்து அவங்க வந்து அதை ஏன் வந்து அதை தடையா வந்து ரயில் பயணிகள் ரயிலை வந்து விடுறதுக்கு யோசிக்கிறாங்கிறது தெரியல. நாவும் நாகப்பட்டினம் ரயில் உபயோகிப்பு நல சங்கம் சார்பாக இதுவரையும் தொண்ணூத்தி ஒன்பது கடிதங்கள் எங்களால் அனுப்பப்பட்டிருக்கு. அதற்கு ஈடாக மெயில் அனுப்பிச்சிருக்கோம். அதற்கு ஈடாக அனைத்து டிஆர்எம் வரக்கூடிய புது புது டிஆர்எம் அத்தனை பேரையும் நாங்க போய் சந்திக்கிறோம். எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா போர்டு முடிவு பண்ணணும், போர்டு முடிவு பண்ணுங்கிறாங்க.
வழித்தடத்தை வச்சிருக்கிறோம்னா நிச்சயமாக எங்களை அந்த சரக்கு ரயில் போக்குவரத்து மறியலில் எங்களை தள்ளிவிடக் கூடாது என்று மனதார நாங்கள் இப்பொழுது வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த ஒன்றிய அரசுக்கும் சரி, புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ரயில்வே வாரியத்துக்கும் சரி, புதுச்சேரியில் உள்ள அரசாங்கத்துக்கும் சரி, ஏனென்றால் பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி அரசாங்கம் தான் புதுச்சேரியில் இருப்பதால் இங்கு இருக்கக்கூடிய அரசாங்கமும் ரயில்வே வாரியத்தை வலியுறுத்தி ஆறாம் தேதிக்குள் எங்களுக்கு ரயில் நிலையம் திறக்கப்பட வேண்டும். தேவையில்லாமல் ஒன்றிய அரசும் ரயில்வே வாரியமும் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அரசும் சனீஸ்வர பகவானுடைய கோப பார்வைக்கு ஆளாகி விடாதீர்கள். வரக்கூடிய தேர்தல்களில் அந்த சனீஸ்வர பகவானுடைய கடும் கோப பார்வை மிகப்பெரிய ஒரு ஆபத்தை விளைவிக்கும் என்று தெரிவித்துக் கொள்வதுடன் நீங்கள் ஆறாம் தேதிக்குள் எங்களுக்கு எங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தின் வழியாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனா அடுத்த கட்ட போராட்டம் எப்படி இருக்கும்? அது எந்த நிலை, எப்ப சீக்கிரம்
அடுத்த கட்ட போராட்டம் வந்து அடுத்தது நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, காரைக்கால், இது பேரளம், மயிலாடுதுறை. இதுல அடுத்தடுத்து நாங்க எப்படி ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்குள்ள இதை முடிச்சிருவோம். முடிச்சுட்டு அதுக்கு சரியா இல்லைன்னா ரயில் மறியலை தவிர எங்களுக்கு வேற வழி இல்லை. ஏன்னா கோயில் பக்கத்துல ரயில்வே கேட்டை போட்டா நாங்க மட்டும் உட்கார வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு பக்கம் இருக்க மக்களே வந்து ரயிலை மறைச்சிருவாங்க. ஆனா நிலக்கரி ரயிலை மறைக்கிறத வந்து தேதி அறிவிக்க மாட்டோம், நேரத்தை சொல்ல மாட்டோம். அது எப்ப வேணாலும் நடக்கும். அதாவது இந்த ரயில் நிலையங்கள் மறியங்கள் போராட்டத்தில் எங்களுக்கு விடை கிடைக்கவில்லை என்றால் நிலக்கரி ரயிலை மறைக்கிறதுங்கிறதுக்கு தேதி அறிவிப்பு கிடையாது. எந்த நேரம் மறப்போங்கிறது நாங்கள் அப்ப சொல்ல மாட்டோம். அதை அவங்களா தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.